ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. This video sponsored by buymote. இந்த வெப்சைட்டில் வீட்டுக்கு தேவையான கிராசரிஸ் அண்ட் வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கிடைக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் சர்ச் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புளி சட்னி எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. ஒரு கடாயை வச்சுக்கிட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டும். கடுகு ஒரு சிலர் சேர்த்துவாங்க, நாங்கள் கடுகுலாம் போடக்கூடாதுன்னு அம்மா சொல்லுவாங்க அரைக்கிறதுனால. ஸோ அதனால் நான் கடுகு ஆட் பண்ணலைங்க. கொஞ்சமாக கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடலைப்பருப்பு இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா, அதாவது கருகருக்கு விட்டுறக்கூடாது, பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா தான் அடுத்த இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணணும். அது என்னதுன்னா கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இலை இல்லைங்க, கொத்தமல்லி. நீங்கள் எவ்வளோ வெங்காயம் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு நீங்களும் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அது கருகிறதுக்கு முன்னாடியே வெங்காயம், பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேங்க. நீங்களும் சின்ன வெங்காயத்துலேயும் இது ட்ரை பண்ணலாம், நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் ஆட் பண்ணியிருக்கேங்க. இதை நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வணங்கட்டும், கருகிறதுக்கு விடக்கூடாது. வெங்காயமும் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அதுக்கப்புறமா 5 thakkali ஆட் பண்ணிக்கோங்க, கட் பண்ணி பொடி பொடியாக. நான் பாருங்க சின்ன சைஸ் thakkali வந்து பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டும் சேர்ந்து நல்லா வதங்கட்டுங்க, அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் 2 பல் பூண்டு சேர்த்துக்கலாம், வேண்டாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கிறதுக்காக கல்லுப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கி வரட்டுங்க, அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வருங்க. நல்லா இந்த மாதிரி பரட்டி பரட்டி விட்டுட்டே இருங்க. கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க, அதாவது சட்னிக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இது நல்லா வதங்கிறதுக்கு முன்னே கொஞ்சமாக தேங்காய் வேணுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், வேணாட்டி விட்டுடலாம். இதை அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க. நான் வந்து 4 வரமிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் வரமிளகாய் வந்து ஒன்று காரம் அதிகமாக இருக்கும், ஒன்று கம்மியாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் 5 கூட ஆட் பண்ணிக்கலாம், 4 2 கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த அளவுக்கு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வேறு எந்த மிளகாத்தூளோ மஞ்சத்தூளோ எதுவும் நீங்கள் ஆட் பண்ண வேண்டியதில்லை.
இது நீங்கள் தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு எல்லாமே ட்ரை பண்ணலாங்க. சூப்பராக இருக்கும். பணியாரம் ஸ்பெஷலுங்க இந்த புளி சட்னியில். ஆனியன் ஊத்தாப்பம் இது மாதிரி நீங்கள் எல்லாத்துக்குமே இந்த புளி சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா வதங்கிக்கிட்டுங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இதை நீங்கள் கடைசியில் தாளிக்கிறதா இருந்தால் கூட கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கோங்க. நான் தாளிக்கலைங்க, எங்கள் வீட்டில் தாளிக்க வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். எல்லாம் கோவிலுக்கு போயிட்டு வந்தாங்க. இன்றைக்கி அந்த டயர்டில் போதும் சிம்பிளாக செய்யுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் ஒரே சட்னி ஒரே தோசைங்க. ஒரே தோசைனா தோசை சுட்டோம். ஒரு ஆளுக்கு 3 தோசை. ஒரே தோசை மட்டும்தான் செஞ்சோம். இட்லியெல்லாம் ஊற்றுவாங்க எங்கள் வீட்டில். தோசை இட்லி ஆளுக்கு பாதிங்கிற மாதிரி ஷேர் பண்ணிக்குவோம். ஆனால் இந்த டைம் வந்து நாங்கள் தோசை மட்டும்தான் செஞ்சோம். இது நல்லா வதங்கிக்கிட்டோம். அப்பப்போ நல்லா கலரிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா, அதாவது இது வந்து எங்கள் ஊரில் பொட்டுக்கடலை சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து வறுத்த கடலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லைனா ஒரு சிலர் வந்து சட்னி கடலைன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இதுக்கு என்ன பேருன்னு என்கிட்ட மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா வந்து தேங்காய் போட்டுக்கிறேன் நான். நீங்கள் தேங்காய் துருவி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் கட் பண்ணி தாங்க போட்டிருக்கேன். இதை நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு கொஞ்சமாக ஹீட் ஆனதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. என் வீடியோவை எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு நான் ஆசைப்பட்றேன். ஸோ அதனால் உங்கள் ஊரோட நேம் என்னென்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஒரு சின்ன சைஸ் புளி சேர்த்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ சட்னி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு புளியோட டேஸ்ட் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. அதனால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சட்னி அரைச்சாச்சுங்க, ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். Thank you, bye bye.